பிரான்சில் பணத்தை மீதப்படுத்தும் நோக்கத்தில் அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட இடைவேளை திட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை காலத்தில் குடும்ப கொடுப்பனவுகள், குறைந்தபட்ச சமூக சலுகைகள், செயல்பாட்டு போனஸ், குடியிருப்பு வருமான ஆதரவு, ஓய்வூதியங்கள் உள்ளிட்ட முக்கியமான நலத்திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அளவிலேயே பராமரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வித அதிகரிப்புகளும் மேற்கொள்ளப்படாதென பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இது நாட்டின் நிதி கட்டுப்பாடுகளுக்கு தேவையான ஒரு முக்கிய நடவடிக்கையாகும் என அரசாங்கம் உறுதி செய்துள்ளது. இந்த அறிவிப்பு யூடியூபில் வெளியிடப்பட்ட வீடியோவின் போது பிரதமர் பிரான்சுவா ஃபெய்ருவால் வெளியிடப்பட்டது. அத்துடன் அரசாங்க ஊழியர்களும் மற்றவர்கள் போலவே இக்கட்டான சூழ்நிலையில் பங்களிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அமைச்சர்களும் பிரெஞ்சு ஓய்வூதியங்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் சம்பளங்கள் முடக்கப்பட்டிருக்கும் நிலையில் தங்களுடைய கொடுப்பனவுகளில் எந்த ஒரு உயர்வும் எதிர்பார்க்க முடியாது என ஃபெய்ரூ தெரிவித்தார். இந்த நடவடிக்கை அரசியல்வாதிகள் பொதுமக்களை விட விலகி நிற்கும் என்ற குற்றச்சாட்டுக்கு பதிலாக அவர்கள் நேரடியாக நிதிச்சுமையை பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதை காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் அரசியல் தலைவர்களுக்கு வழங்கப்படும் தேவையற்ற நன்மைகள் குறித்து ஆய்வு செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன.